விஜய் சங்கீதா பிரிவுக்கு காரணம் த்ரிஷாவா இல்ல கீர்த்தி சுரேஷா? வீட்டில் நடந்தது என்ன? போட்டுடைத்த விஜயின் மாமா. நடிகர் விஜய் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஜய் நண்பர் சஞ்சய் வீட்டின் மாடியில்தான் கீர்த்தி சுரேஷ் குடியிருப்பதாகவும் அங்கேதான் கீர்த்தி சுரேஷ் கார் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் விஜய் இருவரையும் இணைத்து வைத்து பல கிசுகிசு செய்திகள் தொடர்ந்து வந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை த்ரிஷா விஜய் இருவரும் ஜோடியாக நார்வே நாட்டில் சுற்றுலா சென்ற புகைப்படம் வெளியாகி அடுத்து விஜய் த்ரிஷா இருவரையும் இணைத்து வைத்து கிசுகிசு செய்திகள் வெளியானது. இப்படி விஜயுடன் இணைத்து கீர்த்தி சுரேஷ் த்ரிஷா இருவரையும் வைத்து கிசுகிசு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கையில், மறுபக்கம் விஜய் அவரது மனைவி சங்கீதா இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக மற்றொரு தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விஜய் மனைவி சங்கீதாவை விட்டு பிரிய விஜய் நடிகை கீர்த்தி சுரேஷ் உடன் நெருக்கமாக இருந்ததுதான் காரணம் என்றும், இல்லை த்ரிஷாவுடன் நெருக்கமாக இருந்து வருவதாக தான் என்றும் தொடர்ந்து விவாதம் நடந்து வரும் அளவுக்கு விஜய் விவகாரம் அனல் பறந்தது. ஆனால் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு பின்பு இதில் கீர்த்தி சுரேஷ் பற்றிய கிசுகிசு செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாலும், கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய்யுடன் த்ரிஷா ஜோடியாக தனி விமானத்தில் சென்ற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில் விஜய் மனைவி அவரை விட்டு பிரிய காரணம் த்ரிஷா என கிசுகிசு வெளிவந்து கொண்டிருக்கையில், இதற்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக விஜயின் மாமாவும் ஒளிப்பதிவாளருமான ஆர் செல்வகுமார் பேட்டி ஒன்றில் பேசுகையில், விஜயின் மகன் அமெரிக்காவிலும் விஜய் மகள் லண்டனிலும் படித்துக் கொண்டிருப்பதாக கூறிய விஜய் மாமா செல்வகுமார், மேலும் ஒரு தாய் ஸ்தானத்தில் உள்ள அம்மா குழந்தையை பார்த்து கொள்வாரா அல்லது புருஷனை பார்த்து கொள்வாரா? புருஷனை பார்த்து கொள்வதற்கு ஓராயிரம் பேர் இருக்கிறார்கள், பிள்ளையை பார்த்து கொள்வதற்கு யார் இருக்கிறார்? அம்மாதான் அவருக்கு எல்லாமுமாக இருக்க வேண்டும். அதுவும் பெண் குழந்தை வேறு. ஆண் குழந்தைகள் எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்வார்கள். ஆனால் பெண் குழந்தைகளை பொறுத்தவரை அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது நிச்சயம் வேண்டும். அதனால் பெண் குழந்தையை பார்த்து கொள்ள சங்கீதா லண்டனில் இருப்பதாக தெரிவித்தவர், விஜய் அவருடைய குடும்பத்துடன் தான் வாழ்ந்து வருகிறார் என தெரிவித்துள்ளார் விஜய் மாமா செல்வகுமார். ஆனால் விஜய் குடும்பத்துடன் தான் வாழ்ந்து வருகிறார் என்றால் கடந்த 2 வருடத்தில் விஜயை அவருடைய மனைவி சங்கீதாவிடம் ஏன் பார்க்க முடியவில்லை என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் விஜய் அவருடைய மனைவியை விட்டு பிரிந்து வாழ்கிறார். நடிகையுடன் கிசுகிசுவில் சிக்கி வரும் நிலையில் ஒரு பொது நிகழ்வில் மனைவி சங்கீதாவுடன் கலந்து கொண்டால் இந்த கிசுகிசுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடலாம் என்பது விஜய்க்கு தெரியாதா என கேள்வி எழுந்துள்ள நிலையில், விஜய் மனைவி அவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதால் தான் இந்த பிரச்சனைகளுக்கு விஜயால் முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை என பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.